இது ஐஸ்லாந்தில் உள்ள ஸ்கோகாஃபாஸ் நீர்வீழ்ச்சி என்று நினைக்கிறேன். இது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இந்த நீர்வீழ்ச்சி அறுபது மீட்டர் உயரத்திலிருந்து விழுகிறது. மேலும் இது ஐஸ்லாந்தில் உள்ள மிகப்பெரிய நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றாகும். இந்த நீர்வீழ்ச்சியை சுற்றி பல அழகிய மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகள் உள்ளன. இது இந்தோனேசியாவில் உள்ள புரோமோ டெங்கர் செமேரு தேசிய பூங்காவில் உள்ள ஒரு மலை. இது கிழக்கு ஜாவாவில் உள்ள ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இது எரிமலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளுக்கு பெயர் பெற்றது. இந்த பூங்காவில் பலவிதமான தாவரங்கள் மற்றும் விலங்குகள் உள்ளன. மேலும் இது கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். லாஸ் எஸ்காமோ இது ஸ்பெயினில் உள்ள ஒரு அழகிய கிராமம். இது மலைகளும் பசுமையான பள்ளத்தாக்குகளும் நிறைந்த ஒரு அற்புதமான இடம். இதன் அமைதியான சூழலும் இயற்கை அழகும் காண்போரை மெய்மறக்கச் செய்யும். லாஸ் எஸ்காமோஸ் மலைகள் ஸ்பெயினில் உள்ள ஒரு அழகிய மலைத்தொடர். இந்த மலைகள் பசுமையான காடுகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் அழகிய கிராமங்களால் சூழப்பட்டுள்ளது. இது ட்ரெக்கிங், மலையேற்றம் மற்றும் இயற்கை அழகை ரசிக்க சிறந்த இடமாகும். இந்த மலைகளில் பல அரிய வகை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வாழ்கின்றன. மேலும் இந்த மலைகள் ஸ்பெயினின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அது ஹங்கேரியில இருக்கிற பாலாடன் ஏரிக்கு பக்கத்துல இருக்கிற படாக்ஷோனி மலை. இது எரிமலைகளால் உருவானது. இந்த மலையிலிருந்து பாலாடன் ஏரியோட அழகை ரசிக்கலாம். ட்ரெக்கிங், சைக்கிளிங் மற்றும் படகு சவாரி செய்யறதுக்கு இது ஒரு சிறந்த இடம். இந்த மலை திராட்சை தோட்டங்களுக்கு பெயர் பெற்றது. இது ஜெர்மனியில் உள்ள பேல்ஸ்டீன் நகரம். இந்த நகரம் மொசல் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இந்த நகரத்தின் முக்கிய அம்சம் என்னவென்றால் இது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகும் அதன் வரலாற்று அழகை அப்படியே தக்க வைத்துக் கொண்டுள்ளது. மொசெல் ஆற்றில் படகு சவாரி செய்வது மிகவும் பிரபலம். இந்த ஆற்றில் அமைதியான படகு சவாரி செய்வது ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும். இந்த ஆற்றில் சவாரி செய்யும் போது திராட்சை தோட்டங்கள் மற்றும் மலைகளின் அழகை ரசிக்கலாம்.
இது ஹங்கேரியில் உள்ள பாலகோன் ஏரிக்கு அருகில் உள்ள படாஸ்கோனி மலை. இது ஒரு தனித்துவமான எரிமலை மலை. இந்த மலையின் உச்சியிலிருந்து பாலகோன் ஏரியின் அழகிய காட்சியைக் கண்டு ரசிக்கலாம். இந்த மலையில் ட்ரெக்கிங், சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் படகு சவாரி போன்ற பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளன. இந்த மலை திராட்சை தோட்டங்களுக்கும் பெயர் பெற்றது. டஸ்கனியில் நிறைய அழகிய புல்வெளிகள் உள்ளன. அவை வலியோன் டி ஓர்சியா என்று அழைக்கப்படுகின்றன. இது யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்ட ஒரு உலக பாரம்பரிய தளமாகும். இந்த புல்வெளிகள் கோதுமை வயல்கள், சூரியகாந்தி தோட்டங்கள் மற்றும் திராட்சை தோட்டங்களுக்கு பெயர் பெற்றவை. இந்த புல்வெளிகள் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்வதற்கு ஏற்றது. இந்த புல்வெளிகளில் வளரும் புற்கள் கால்நடைகளுக்கு நல்ல உணவாக அமைகிறது. இது இத்தாலியில் உள்ள அமல்ஃபி கடற்கரை. இது ஒரு பிரபலமான சுற்றுலா தலம், மேலும் அதன் வியக்க வைக்கும் கடற்கரை மற்றும் வண்ணமயமான கட்டிடங்களுக்கு பெயர் பெற்றது. இது யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்ட ஒரு உலக பாரம்பரிய தலமாகும். இது சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு சிறிய மலை கிராமம். இது குளிர்காலத்தில் பனிச்சறுக்கு மற்றும் பிற குளிர்கால விளையாட்டுகளுக்கு பிரபலமான இடமாகும். இது அழகிய மலை காட்சிகள் மற்றும் அமைதியான சூழலுக்கு பெயர் பெற்றது. சுவிட்சர்லாந்து பனிமலைகளுக்கு மிகவும் புகழ்பெற்றது. குறிப்பாக ஆல்ப்ஸ் மலைத்தொடர் பனிச்சறுக்கு விளையாட்டுக்கு பெயர் பெற்றது. இங்கு ஏராளமான பனிச்சறுக்கு மையங்கள் உள்ளன. மேலும் இந்த மலைகளில் மலையேற்றம் மற்றும் பனி நடைபயணம் போன்ற பிற குளிர்கால விளையாட்டுகளையும் அனுபவிக்கலாம். இது இத்தாலியில் உள்ள அமல்ஃபி கடற்கரை. இது ஒரு பிரபலமான சுற்றுலா தலம், மேலும் அதன் வியக்க வைக்கும் கடற்கரை மற்றும் வண்ணமயமான கட்டிடங்களுக்கு பெயர் பெற்றது. இது யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்ட ஒரு உலக பாரம்பரிய தலமாகும். இது பிரான்சில் உள்ள கோல்மார் நகரத்தின் ஒரு பகுதியாக. இந்த நகரம் அதன் அழகிய கால்வாய்கள், மலர் அலங்கரிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் ஒயின் ஆலைகளுக்கு பெயர் பெற்றது. இது லிட்டில் வெனிஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. கோல்மார் நகரம் அதன் அழகிய கால்வாய்கள், மலர் அலங்கரிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் ஒயின் ஆலைகளுக்கு பெயர் பெற்றது. இந்த வீடுகள் பெரும்பாலும் மரத்தாலான கட்டமைப்புகளுடன் கூடிய பாரம்பரிய வடிவமைப்பை கொண்டுள்ளன. மேலும் இந்த வீடுகளின் கூரைகள் செங்குத்தான சாய்வை கொண்டுள்ளன. இது பனி மற்றும் மழையை எளிதில் வெளியேற்ற உதவுகிறது.
இது தாய்லாந்தில் உள்ள ஒரு கிராமம். இது நெல் வயல்கள் மற்றும் பசுமையான காடுகளுக்கு பெயர் பெற்றது. இந்த வீடுகள் பெரும்பாலும் மரத்தாலான கட்டமைப்புகளுடன் கூடிய பாரம்பரிய வடிவமைப்பை கொண்டுள்ளன. மேலும் இந்த வீடுகளின் கூரைகள் செங்குத்தான சாய்வை கொண்டுள்ளன. இது பனி மற்றும் மழையை எளிதில் வெளியேற்ற உதவுகிறது. அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள முல்ட்னோமா நீர்வீழ்ச்சி. இது இரண்டு அடுக்குகளை கொண்ட ஒரு அழகான நீர்வீழ்ச்சியாகும். மேல் அடுக்கு ஐநூற்று நாற்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்டது, கீழ் அடுக்கு அறுபத்தொன்பது அடி உயரம் கொண்டது. இது ஒரிகானில் உள்ள மல்ட்னோமா கவுண்டியில் அமைந்துள்ளது. இது ஐஸ்லாந்தில் உள்ள ஜோகுல் சார்லோன் பனிப்பாறை ஏரி. இது ஐஸ்லாந்தில் உள்ள மிகப்பெரிய பனிப்பாறை ஏரியாகும். இது வாட்னா ஜோகுல் பனிப்பாறையின் விளிம்பில் அமைந்துள்ளது. இந்த ஏரி பனிப்பாறையிலிருந்து உருகும் நீரால் உருவாகிறது. இது அழகிய பனிப்பாறை காட்சிகள் மற்றும் அமைதியான சூழலுக்கு பெயர் பெற்றது. இது ஜப்பானில் உள்ள ஷிரகாவா கோ கிராமம். இது அதன் பாரம்பரிய பண்ணை வீடுகளுக்கு பெயர் பெற்றது. இந்த வீடுகள் காஷோ சுகுரி என்ற தனித்துவமான கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளன. இது யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்ட ஒரு உலக பாரம்பரிய தளமாகும். ஷிரகாவா கோ கிராமம் அதன் தனித்துவமான காஷோ சுகுரி பாணி பண்ணை வீடுகளுக்கு பெயர் பெற்றது. இந்த வீடுகளின் கூரைகள் செங்குத்தான சாய்வை கொண்டுள்ளன. இது குளிர்காலத்தில் அதிக பனிப்பொழிவை தாங்க உதவுகிறது. மேலும் இந்த வீடுகள் பல நூற்றாண்டுகள் பழமையானவை மற்றும் ஜப்பானிய கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இது வியட்நாமில் உள்ள சா பா பள்ளத்தாக்கு. இது அதன் அழகிய நெல் வயல்கள், பசுமையான மலைகள் மற்றும் பல்வேறு பழங்குடியின கலாச்சாரங்களுக்கு பெயர் பெற்றது. இங்குள்ள மலைகள் சுண்ணாம்பு பாறைகளால் உருவானவை, மேலும் அவை பசுமையான காடுகளால் மூடப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் பல ஆறுகள் மற்றும் ஓடைகள் உள்ளன. அவை விவசாயத்திற்கு நீர்ப்பாசனத்தை வழங்குகின்றன. இது மலேசியாவில் உள்ள கேமரூன் மலைகள். இது தேயிலை தோட்டங்கள் மற்றும் பசுமையான மலைகளுக்கு பெயர் பெற்றது. இந்த மலைகளில் உள்ள வளைந்து நெளிந்து செல்லும் சாலைகள் மிகவும் அழகாக இருக்கும். இது வியட்நாமில் உள்ள பான்சி பான் மலையில் உள்ள தாக் தாக் நீர்வீழ்ச்சி. இது நூறு மீட்டர் உயரத்திலிருந்து விழும் ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. இது பசுமையான காடுகளால் சூழப்பட்டுள்ளது. இது கிரீஸ் நாட்டில் உள்ள சாண்டோரினி தீவில் இருக்கும் ஒரு துறைமுகம். இது அழகிய வெள்ளை நிற கட்டிடங்கள் மற்றும் நீல நிற குவிமாடங்களுக்கு பெயர் பெற்றது. இது உலகின் மிக அழகான தீவுகளில் ஒன்றாகும். சாண்டோரினி தீவு ஒரு எரிமலை தீவு. இது ஒரு பெரிய எரிமலை வெடிப்பினால் உருவானது. இந்த வெடிப்பினால் உருவான பள்ளத்தில் கடல் நீர் நிரம்பி ஒரு அழகிய கால்டரா உருவாகியுள்ளது. இந்த கால்டராவைச் சுற்றி பல சிறிய தீவுகள் உள்ளன. இந்த தீவின் மேற்கு பகுதியில் செங்குத்தான குன்றுகள் உள்ளன. அவற்றில் பல அழகிய கிராமங்கள் அமைந்துள்ளன. இது லாவோஸில் உள்ள லுவாங் பிரபாங் நகரின் ஒரு பகுதியாக. இது மெகாங் நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு அழகிய நகரம். இது அதன் பாரம்பரிய மர வீடுகள். இந்த நகரம் யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்ட ஒரு உலக பாரம்பரிய தளமாகும். இது இத்தாலியில் உள்ள டோலமைட்ஸ் மலைத்தொடரில் உள்ள ஒரு அழகிய பள்ளத்தாக்கு. இது மலையேற்றம் மற்றும் பனிச்சறுக்கு போன்ற வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு பிரபலமான இடமாகும். இந்த பள்ளத்தாக்கில் அழகிய ஏரிகள் மற்றும் பசுமையான காடுகள் உள்ளன.